சொல்லுங்க. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. வாய்களை திறந்து எல்லாரும் நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி அப்பான்னு சொல்லுங்க. நன்றி ஆண்டவரே, கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளுக்காக, எல்லா கிருபைகளுக்காக, எல்லா தயவுகளுக்காக. ஹல்லேலூயா. உமக்கு நன்றி, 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 நன்றி செலுத்துகிறோம். வல்லவரே உம்மை ஆராதிப்பே, நல்லவரே உம்மை ஆராதிப்பே, வல்லவரே உம்மை ஆராதிப்பே, நல்லவரே உம்மை ஆராதிப்பே. ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். சொல்லுங்க, ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். ஆமாப்பா, ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன், பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்பேன், பணிந்து குனிந்து ஆராதிப்பே, பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்பே, பணிந்து குனிந்து ஆராதிப்பே, ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவரே சுவை ஆராதிப்பே. ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பே, ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பே. ஆவியிலே உம்மை ஆராதிப்பே, உண்மையிலே உம்மை ஆராதிப்பே. ஆவியிலே உம்மை ஆராதிப்பே, உண்மையிலே உம்மை ஆராதிப்பே. ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பே. ஆராதிப்பே, நான் ஆராதிப்பே, ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பே. காண்பவரே உம்மை ஆராதிப்பே, காப்பவரே உம்மை ஆராதிப்பே. காண்பவரே உம்மை ஆராதிப்பே, காப்பவரே உம்மை ஆராதிப்பே. ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். சொல்லுவோமா எல்லாருமே? ஆண்டவரே சுவை ஏசையா ஆராதிப்பேனா, ஆண்டவரே சுவை ஆராதிப்பே. ஆராதிப்பே, நான் ஆராதிப்பே, ஆண்டவரே சுவை ஆராதிப்பே. ஹல்லேலூயா. ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளுக்காக, கர்த்தர் கொடுத்த எல்லா கிருபைகளுக்காக ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு நாங்கள் மனசார நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீர் எங்களை தொடர்ந்து நடத்துவீராக. இந்த ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த கடைசி நாளில் கூட, இந்த 10வது நாளில் நாங்கள் ஜெபிக்க போகிற எல்லா காரியங்களை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. ஆண்டவரே எங்கள் ஜெபங்களை கர்த்தர் கேட்பீராக, எங்களுக்கு பதில் தருவீராக. ஆண்டவரே இந்த 9 நாட்கள் நாங்கள் ஜெபித்த எல்லா காரியத்துக்கும் கர்த்தர் நீர் பதில் கொடுக்க போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. என் தேவன் எல்லா காரியத்தையும் நீர் ஆண்டவரே கேட்டுக்கொண்டிருக்கிறீர், எல்லா காரியத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறீர். எல்லா காரியத்திலையும் கர்த்தர் நன்மையை செய்வீராக. என் தேவன் செய்யும்படியே நாங்கள் ஜெபிக்கிறோம். என் ராஜா நீ செய்வீராக. உம்முடைய நாம மகிமைப்படட்டும் ராஜா, உம்முடைய நாம மகிமைப்படட்டும் ராஜா. ஹல்லேலூயா. அப்படி ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். கர்த்தர் நல்லவர். நம் கர்த்தர் செய்ய நினைத்தது அது தடைபடாது.
அவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்ய வல்லமையுள்ளவர், நேர்த்தியாய் செய்ய வல்லமையுள்ளவர், நேர்த்தியாய் செய்ய வல்லமையுள்ளவர். அப்பா உமக்கு நன்றின்னு சொல்லி, ஆண்டவரே உமக்கு நன்றின்னு சொல்லி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோமா? நன்றி ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். என் கர்த்தர் செய்ய நினைத்தது அது தடைபடாது. என் தேவன் என்னை ஆசீர்வதித்தால் தடுப்பது யாரு? என் கர்த்தர் செய்ய நினைத்தது அது தடைபடாது. என் தேவன் என்னை ஆசீர்வதித்தால் தடுப்பது யாரு? ஆமென். நம்முடைய ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லமையுள்ள தேவன். ஆண்டவரே உமக்கு நன்றின்னு சொல்லி நம்ம எல்லாரும் சேர்ந்து கரங்களை தட்டி, என் கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது, என் தேவன் என்னை ஆசீர்வதித்தால் தடுப்பது யார் என்று சொல்லி கரங்களை தட்டி சேர்ந்து பாடலாமா? நல்ல கரங்களை தட்டி எல்லாருமே ஆமென். என் ஹல்லேலூயா. நல்ல கரங்களை தட்டி ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமக்கு நன்றி அப்பா. ஹல்லேலூயா. ஜீசஸ் உமக்கு நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என் கர்த்தர் செய்ய நினைத்தது அது தடைப்படாது. என் தேவன் என்னை ஆசீர்வதித்தால் தடுப்பது யாரு? என் கர்த்தர் செய்ய நினைத்தது அது தடைப்படாது. என் தேவன் என்னை ஆசீர்வதித்தால் தடுப்பது யாரு? என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன், என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும். என்னை சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும். சொல்லாமா? என் கர்த்தர் செய்ய நினைத்தது அது தடைப்படாது. என் தேவன் என்னை ஆசீர்வதித்தால் தடுப்பது யாரு? என் கர்த்தர் செய்ய நினைத்தது அது தடைப்படாது. என் தேவன் என்னை ஆசீர்வதித்தால் தடுப்பது யார்? தேவனால், என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன், என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும். என்னை சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும்.
என் கர்த்தர் செய்ய நினைத்தது அது தடைப்படாது. என் தேவன் என்னை ஆசீர்வதித்தால் தடுப்பது யாரு? சொல்லுங்க. என் கர்த்தர் செய்ய நினைத்தது அது தடைப்படாது. என் தேவன் என்னை ஆசீர்வதித்தால் தடுப்பது யாரு? கமான். என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன், என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன். நிச்சயம் நடக்கும், அதை பார்க்கும் என்னை சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும். என் கர்த்தர் செய்ய நினைத்தது அது தடைப்படாது. என் தேவன் என்னை ஆசீர்வதித்தால், சொல்லுங்க எல்லாருமே, கர்த்தர் செய்ய நினைத்தது அது தடைப்படாது. என் தேவன் என்னை ஆசீர்வதித்தால் தடுப்பது யாரு? கமான். என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன், என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும். என்னை சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும். கர்த்தர் செய்ய நினைத்தது அது தடைப்படாது. என் தேவன் என்னை ஆசீர்வதித்தால். நல்ல கரங்களை தட்டி எல்லாரும் பாடலாமா? தேவனால், என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன், என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன். நிச்சயம் நடக்கும். கண்கள் அதை பார்க்கும், என்னை சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும். நான் முடியாது என்ற போது முடியும் என்றாரே. நான் மனம் தளர்ந்த போது.